அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு, அதாவது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சோமாவார திங்கட்கிழமை வந்து ரொம்ப விசேஷமானது. நமக்கு கிடைக்க அறியா ஒரு பொக்கிஷமான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு நாளோடு பார்த்தீங்கன்னா நமக்கு பிறக்கக்கூடிய வருஷம், இந்த ஆங்கில வருஷம் நல்லபடியாக எல்லாருக்குமே அமையணும், வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிற இறைவன் கிட்ட எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் கார்த்திகா, உங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவை தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய ஜனவரி ஒன்றாம் நாள் முதல் நாள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். வீட்டுல அழகா பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே அன்னைக்குன்னு கிடையாது, நம்ம எப்பவுமே வந்து விளக்கு ஏற்றி வைத்து வாழ்க்கையில வந்து விலட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். அப்படிப்பட்ட இந்த காமாட்சி விளக்கை வந்து ரொம்ப சிறப்பா நம்ம நாளைக்கு, அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை எப்படி ஏற்றி வழிபாடு செய்யறது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணிக்கே வந்து ரொம்ப விசேஷமா நம்ம ரொம்ப ஆடம்பரமா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நான் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணி பூஜை பண்ணிட்டு நம்ம அந்த அந்த வருஷத்தை ஆரம்பிக்கிறோம். ஒரு சின்ன ஒரு மாற்றம் இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அதாவது நமக்கு வருஷ பிறப்பு அப்படின்னா அது ஆங்கில வருஷ பிறப்பா இருக்கட்டும், தமிழ் வருஷ பிறப்பா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் நம்ம ஒரே மாதிரி கொண்டாடுறது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா அதாவது வருஷத்தினுடைய முதல் நாள் அது ஒரு புது துவக்கம், சாதாரணமா கடந்து போகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு விட்டுற முடியாது இல்லையா? எல்லாருக்குமே அதுல ஒரு ஆசை இருக்கும், ஆர்வம் இருக்கும். இந்த ஒரு நாள் ரொம்ப சிறப்பா நமக்கு அமையணும் அப்படின்ற எண்ணம் ஜாஸ்தியா இருக்கும். அப்படிப்பட்ட விசேஷமான நாள் இந்த முதல் நாள் அதுவுமா வீட்டுல ஏற்றக்கூடிய தீபம் கொஞ்சம் சிறப்பா இருந்தா இன்னும் ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சிறப்பு எப்படி, அதாவது நம்ம வீட்டுல ஏற்றக்கூடிய சாதாரணமான ஒரு காமாட்சியம்மன் விளக்கா இருந்தாலும் சரி, கொஞ்சம் விசேஷமா நம்ம எப்படி ஏற்றுவது. நாளைக்கு அதாவது வரக்கூடிய இந்த புது வருஷத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில இல்ல நீங்க அதிகாலை பொழுது பிரம்ம முகூர்த்த வேளையிலே பூஜை பண்றதா இருந்தா பூஜை அறையில எடுத்து வைக்க வேண்டிய மூன்று பொருள்கள், அது ஒரு முறைப்படி நம்ம எடுத்து வைக்கணும். அந்த பொருள்கள் எல்லாம் என்ன, அன்னைக்கு முதல்ல வாங்கக்கூடிய விசேஷமான மங்களகரமான பொருள்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவுல. ஏற்றங்களும் வாழ்க்கையில வளங்களும் எல்லாருக்கும் சேரணும் அப்படின்றதுதான் எண்ணம் இல்லையா? தொழில் செய்தாலும் சரி, இல்ல நம்ம ஒரு வேலைக்கே போயிட்டு இருந்தாலும் சரி, அதுல அழகா நம்ம ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கனவாகவும் லட்சியமாகவும் இருக்கும். அதுக்குதான் நம்ம இந்த பதிவை இன்னைக்கு நான் உங்களுக்காக கொடுத்திருக்கேன். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஜனவரி ஒன்றாம் நாள் அதிகாலையா இருக்கட்டும், இல்ல அன்னைக்குள்ள ஒரு ஒரு ஏழு மணிக்கு தாங்க காலையில எல்லாம் நேரம் கிடைக்கல, ஒரு மாலையில ஒரு ஆறு மணிக்கு மேல நான் பூஜை பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. உங்க விருப்பம் தான். நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு மணி நேரம் போதும். எந்த ஒரு பூஜையா இருந்தாலுமே சரி, நீங்க அழகா அதை பிரார்த்தனை பண்ணி நிறைவு பண்ணிக்க. என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல வீட்டுல காமாட்சி விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறை நம்ம பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வாசல்ல விளக்கு ஏற்றி வைத்து அழகா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு லட்சுமி தேவியை நம்ம வரவேற்போம். அப்புறம் குலதெய்வ சொம்புன்னு சொல்லுவோம். நான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். லட்சணம் ஸ்டோர்ல நிறைய பேர் குலதெய்வ சொம்பும் வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த குலதெய்வ சொம்பு வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருந்தா குலதெய்வ சொம்பு நம்ம அழகா வந்து அன்னைக்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேல வைக்கக்கூடிய பிளேட் இருக்கும், அதுல பச்சை அரிசி கொஞ்சம் நிரப்பி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த ஒரு தீபமானது குலதெய்வ தீபமானது நமக்கு அடுத்து எதிர்நோக்கி வரக்கூடிய அந்த ஒரு வருஷம் நமக்கு இனிக்க இனிக்க அமையணும். கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ஆற்றலையும் நமக்கான அந்த மன தைரியத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு வகையில இந்த குலதெய்வ தீபம் அமையும். ஏற்றி வச்சிருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க பதிவுல பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதாவது பச்சரிசி, மஞ்சள், அப்புறம் பருப்பு வகைகள்ல ஏதாவது ஒரு வகை. இந்த மூணு பொருள்களையும் பார்த்தீங்கன்னா நிறக்க நிறக்க வாங்கி வீட்டுல வந்து பூஜை அறையில january மாதம் முதல் நாள் அதுவுமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்து பூஜை அறையில வைத்துட்டு வறுமை எனக்கு இருக்கக்கூடாது, வாழ்க்கையில ஏற்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம்னு சொல்லி என்னென்ன இருக்கோ அத்தனையும் வச்சு பூஜை பண்ணலாம். ஆனா நம்ம வீட்டுல பொதுப்படையா பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம சேனல் பாக்குறவங்களா இருக்கட்டும், புதுசா பாக்குறவங்களா இருக்கட்டும், நம்ம ஒரு ஓரளவுக்கு நம்ம கிட்ட நமக்கு தேவையானதுன்னா உணவு, உடை, இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இடம். இந்த மூன்று வந்து ஒரு அடிப்படை தேவையாக அமையும் பொழுது அதை மட்டுமே நினைத்து பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிட்டோம் அப்படின்னாலே இறைவன் நமக்கு அதை வந்து அள்ளி வழங்குவார். இதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆக அதை மட்டும் எனக்கு போதுன்னு கூட நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு ஒரு அடிப்படை பேசிக் நீடுன்னு சொல்லுவோம். இது கிடைச்சிருச்சு அப்படின்னாலே மற்ற எல்லாமே நம்மளே வந்து அதை உருவாக்கிடுவோம் இல்லையா. இது மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூணு மண் குடுவை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம பீங்கான் குடுவை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கண்ணாடி கிண்ணம் இருக்கும் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளி கிண்ணமோ பிளேட் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து வச்சுட்டு அதுல இந்த மூன்று பொருள்களையும் தனித்தனியா வச்சிருங்க. அதுல ஒரு ரூபாய் நாணயமும் சேர்த்துருங்க. அதுக்கு மேல பூ வச்சுட்டு இந்த பொருளை நீங்க அப்படியே பூஜை அறையில எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலம் வந்து அதிகமா இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் ஸ்லோகங்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வழிவகுக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், பிரார்த்தனைகள் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா சொல்லி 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 பூஜை பண்ணிக்கோங்க.
அஹ் நமக்கு அன்னைக்கு வந்து முதல் நாள், அன்னையோட வந்து நம்ம இந்த இதெல்லாம் அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு நாட்கிழமையா இருந்தாலும் சரி, புது வருஷம் அப்படின்றது அது ஒரு ஒரு சிறப்பான ஒரு நாள். ஏன்னா வருடத்தினுடைய துவக்க நாள். ஆக அந்த துவக்க நாளை அழகா இனிதே இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு என்னைக்கும் எனக்கு இந்த மாதிரி நம்மளுடைய அடிப்படை பேசிக் நீட்ஸ்க்கு வந்து எந்த குறைவும் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க பிரார்த்தனையோட முடி முடிவுல பார்த்தீங்கன்னா இந்த உலகம் சீரும் சிறப்புமாக செழிப்போடு வாழணும், எல்லா உயிர் பார்த்தீங்கன்னா நல்லபடியா இருக்கணும்ன்ற அந்த ஒரு வார்த்தையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்காக மட்டும் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சுயநலமா அது அழகா போய் அமைஞ்சிரும். ஆக பொதுநலமான ஒரு வேண்டுதலுக்கு பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து முழு பாக்கியம் வந்து நமக்கு கொடுப்பார். அதை வாங்கிக்க தவறாதீங்க. நான் சொன்ன மாதிரி குலதெய்வ சொம்பு வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முன்னோர்களுடைய வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நமக்கு கை கொடுக்கும். அதனால குலதெய்வ வழிபாடும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சீரும் சிறப்புமாக ஆனந்தமாக எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருஷத்தை ரொம்ப அருமையா நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? சொல்ல முடியாது, நமக்கு எந்த வகையில வேணாலும் எந்த நாளும் எந்த கிழமையும் இருக்கும். அத்தனையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மன தைரியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில அமைந்ததுதான் ஜனவரி முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய பூஜையும் ஏற்றக்கூடிய தீபமும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கண்டிப்பா நான் சொல்றதை நீங்க எடுத்து செய்யணும்னு விரும்புனீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு மூணு பொருள் தான் பூஜை அறையில எடுத்து வச்சிருக்கோம். எடுத்து வச்சு தீபம் ஏத்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்காங்கல்ல, இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு தீபம் ஏத்துங்க. சொந்த வீடு, வேலை, வாய்ப்பு இதெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நல்ல சாதாரணமா ஒரு பிளேட்ல இல்லாம அவங்கள மஞ்சள் அரிசின்னு சொல்லுவோம், அது அக்ஷதை அரிசியில ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து அதற்கு மேல காமாட்சி அம்பாளை அமர வைக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமான முறையில அமையும். அவங்களுடைய சிம்ஹாசனம்னு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு நம்ம பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனம் அமைக்க கொடுத்துருக்கோம் அப்படின்னும் பொழுது நமக்கும் சொந்த வீடு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முருகனையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா சொந்த வீட்டுக்கு வந்து முருகர் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பாக்கியமான கடவுள்னு சொல்லலாம். அவரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்போ அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை நேரம் கிடைச்சுன்னா சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவ தரிசனம் மேற்கொள்ளுங்க. இல்ல பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் தரிசனம் பாருங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு விநாயகர் கோவில், ஒரு ஒரு அம்மன் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எங்க இருந்தாலும் சரி, ஆலயங்களுக்கு சென்று ஆலய தரிசனம் ஜனவரி முதல் நாள் அதுவுமா மேற்கொண்டு பாருங்க. ஏற்றம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மறுபடியும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். நன்றி.